சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொலியில் சில முக்கியமான விடயங்களை பார்க்கவிருக்கின்றோம். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவரும் தமிழ் மக்களால் தேசிய தலைவர் என அழைக்கப்படும் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இறுதி நேரத்தில் தமிழ் இளைஞர் எதிர்கால தமிழ் மக்களுக்காக ஒரு சில விடயங்களை தெரிவித்துள்ளார். அந்த விடயங்கள் என்ன? இறுதி நேரத்தில் சம்பந்தன் எடுத்த முடிவு என்ன? பிரபாகரனை கொலை செய்ய வேண்டும் என்ற முடிவை ஏன் அவர் எடுத்தார் போன்ற பல காரணங்கள், பல உண்மைகள் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் கருணாம்மான் என அழைக்கப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரனுடைய நெருங்கிய சகாவாக செயற்பட்டவர் தற்போது அவரிடமிருந்து விலகி தனித்துவமான கட்சியொன்றை ஆரம்பித்த பின்னர் இது தொடர்பாக சில விடயங்களை பொதுவெளியில் வெளிப்படுத்தியுள்ளார். அந்த விடயங்கள் என்ன, அதில் உள்ள உண்மைத்தன்மை என்ன என்பது தொடர்பாக சில விடயங்கள் பற்றி தற்போது பார்க்க இருக்கின்றோம். இந்த நபர் தொடர்பாக பார்க்கின்ற போது இவர் கருணாம்மான் என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரனுடன் நான்கு ஆண்டுகளுக்கு முன்னர் ஒன்றாக இணைந்து அவருடன் இணைந்து பணியாற்றியவர். குறிப்பாக எஸ் ஜெயா சரவணா என அழைக்கப்படுகின்ற இவர் ஈழத்தமிழர் முன்னணி என்னும் கட்சியை தற்போது ஆரம்பித்துள்ளார். இந்த கட்சி உருவாக்கப்பட்டது ஒரே ஒரு நோக்கத்துக்காக என குறிப்பிட்டுள்ளார். அந்த நோக்கம் என்னவென்று பார்க்கின்ற போது தற்போது தமிழரசு கட்சியினுடைய செயலாளராக உள்ள சுமந்திரன் மற்றும் தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள சாணக்கியன் ஆகிய இருவரையும் தமிழரசு கட்சியிலிருந்தும் அரசியலிலிருந்தும் விரட்டி அடிக்க வேண்டும். இல்லையெனில் நான் விரட்டி அடிக்க முடியாவிடின் என்னுடைய உயிரை நீட்பேன், உயிரை மாய்த்து கொள்வேன். அதுதான் இந்த கட்சி ஈழத்தமிழர் முன்னணி என்னும் கட்சி உருவாக்கப்பட்டதன் நோக்கம் என குறிப்பிடுகிறார். ஏன் இவர்கள் மீது இவ்வாறான வஞ்சம் என பார்க்கின்ற போது இந்த சரவணா ஜெயா என்பவர் கருணா அம்மானுடன் நான்கு வருடங்களுக்கு மேல் அவருடைய அரசியல் கொள்கை கருணா அம்மானினுடைய கட்சி கொள்கையுடன் இணைந்து செயற்பட்ட போதிலும் அவருடைய நிர்வாகத்தின் கொள்கைகளில் தனக்கு உடன்பாடு இல்லாமல் தான் விலகியுள்ளதாக அவர் தற்போது குறிப்பிடுகிறார். குறிப்பாக பிள்ளையான் கருணாவுடன் இணைந்திருந்த பல சகாக்கள் பிள்ளையானுடன் இணைந்திருந்த பல சகாக்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து பிள்ளையான் கருணாவுடன் இணைந்த பல்வேறு சகாக்கள் அவர்களுடைய கட்சி பொறுப்பு மற்றும் அவர்களுடைய பதவிகளிலிருந்து விலகி நாட்டை விட்டு தப்பியோடுகின்ற நிலைமை காணப்பட்டது. இந்த நிலையில் இவருக்கும் கருணாமானுக்கும் இடையில் முரண்பாடுகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் அவர் தற்போது பிரிந்து தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்துள்ளார். இவ்வாறு ஆரம்பித்த பின்னர் இந்த கட்சி அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது நேற்றைய தினம். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் போது இந்த விடயங்களை அவர் குறிப்பிடுகிறார். குறிப்பாக சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோர் இந்த தமிழினத்தின் துரோகிகள். சம்பந்தன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்படுகின்ற போது விடுதலை புலிகளுடைய தலைவர்கள் இருந்தால் நாங்கள் இனி எங்களுக்கான வாழ்க்கை இருக்காது, முடிந்து போகும், எனவே அவருடைய அழிவு இடம்பெற வேண்டும், அதற்கு நாங்கள் எவரும் இடையூறாக இருக்கக்கூடாது என தமிழரசு கட்சி உறுப்பினர்களுக்கு சம்பந்தன் வலியுறுத்தியதாக கருணா அம்மானின் ஊடாக தெரிந்து கொண்டதாக அவர் குறிப்பிடுகிறார்.
இந்த நிலையில் அதன் காரணமாகவே தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் அந்த நாள் முக்கியமாக மாவை சேனாதிராஜா, சம்பந்தன் போன்றவர்கள் தம்முடைய தொலைபேசிகளை தொலைபேசியை துண்டித்துவிட்டு அமைதியாக இருந்தனர் எனவும், இறுதி யுத்தத்தின் போது அவர்கள், அதாவது வேலுப்பிள்ளை பிரபாகரன் உயிர் நீக்க வேண்டும், அவர் இறக்க வேண்டும் என விரும்பியதாக தற்போது இவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் பிரபாகரன் இறுதி நேரத்தில் இந்த இரும்பு கரம் கொண்ட, அதாவது ஆயுதங்கள் இனி பிரயோசனம் அற்றது, இனி அறிவுபூர்வமான விடயங்கள் மற்றும் எழுத்து அறிவு ஆகிய இரண்டுமே தமிழ் மக்களுக்கு, அதாவது தமிழ் இளைஞர்களுக்கு பிரயோசனமாக அமையும் என இறுதியாக குறிப்பிட்டதாக அவர் குறிப்பிடுகிறார். அவர் என்ன குறிப்பிட்டார் என்றால், எதிர்காலத்தில் யுத்தம் மௌனிக்கப்பட போகின்றது, எதிர்வரும் காலங்களில் யுத்தம் மௌனிக்கப்பட போகின்றது, நாங்கள் உயிரிழக்கப் போகின்றோம், இனி ஆயுதங்களை நம்பி தமிழ் மக்களுக்கு பிரயோசனமில்லை, தமிழ் இளைஞர்கள், எதிர்கால இளைஞர்கள் மாறுகின்ற வாழ்க்கை முறை மற்றும் சமூக ஊடக பாவனை மற்றும் தொடர்பு ஊடகங்களினுடைய அதீத பாவனையின் காரணமாக அவர்களுடைய வாழ்க்கை முறை, பொழுதுபோக்கு என்பன அதிகரித்துவிடும். இந்த அதிகரிப்பின் காரணமாக மண் மீதோ அல்லது மக்கள் மீதோ நாங்கள் கொண்டுள்ள பாசத்தின் அளவு அவர்கள் கொண்டிருப்பார்களா என்பது சந்தேகமாக நிலைமையில் மாறும். எனவே அந்த இளைஞர்களை அவ்வாறான நிலைமைக்கு கொண்டு செல்லாமல் கட்டுக்கோப்புடன் வைத்திருப்பதற்கு எழுத்துப்பூர்வமான அறிவுபூர்வமான நடவடிக்கைகளை இனி தமிழ் தலைவர்கள் மேற்கொள்ள வேண்டும். அதை நான் உருவாக்கிய இந்த தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு கொண்டு முன்னகர்த்தலாம், முன்னகர்த்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் என வேலுப்பிள்ளை பிரபாகரன் இறுதி நேரத்தில் நம்பியதாகவும் அதனை முற்று முழுதாக இந்த சம்பந்தன் சிதைத்ததாகவும் இவர் சம்பந்தன் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். அவர்கள் தம்முடைய மாவீரர்களை, சரணடைந்த மாவீரர்களை, அதுக்கு பின் அங்கவீனமான புலி வீரர்களை இந்த அரசியல் தலைமைகள், அதாவது தான் உருவாக்கிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவர்களை பார்த்து கொள்ளும், அவர்களுக்கான நலன்களை மேற்கொள்ளும் என நம்பினார். ஆனால் ஏமாற்றப்பட்டுள்ளார் தலைவர் பிரபாகரன். தற்போது மாவீரர் குடும்பங்களும் முன்னாள் போராளிகளும் நடுவீதியில் கைவிடப்பட்டுள்ளனர். தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ்கின்றனர் என அவர் குற்றம் சாட்டியுள்ளார். குறிப்பாக இந்த சுமந்திரன், சாணக்கியன் போன்றோர் தேசியவாதிகளாக செயற்பட்டு தற்போது அவர்கள் தமிழ் தேசியம் பேசுகின்ற போலி நரிகளாக வாழ்ந்து வருகின்றனர். எனவே அவர்கள் இருவரையும் தமிழரசு கட்சியிலிருந்து விரட்டி அடிப்பதே என்னுடைய நோக்கு. அந்த நோக்கை நான் அடையவில்லை எனில் நான் என் உயிரை நீத்துக் கொள்வேன் என அவர் தற்போது சவால் விடுத்துள்ளார். அடுத்ததாக மட்டக்களப்பில் தற்போது இந்த தொல்லியல் திணைக்களத்தினால் வட உருவாக்கப்பட்ட பெயர் பலகைகள் நீக்கியமை சம்பந்தமாக தற்போது அந்த நீக்கிய சம்பந்தமாக அந்த பகுதி பிரதேச சபை உறுப்பினர்கள் உட்பட சில பொதுமக்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்திலும் சட்டம் தன் கடமையை செய்யும், தெற்குக்கும் வடக்குக்கும் என தனியான சட்டம் இல்லை, ஒரே சட்டம் என்பதை நிரூபிப்பதற்காக இந்த கைது இடம்பெற்றதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் இந்த பிரச்சனை என்னவென்று பார்க்கின்ற போது மட்டக்களப்பு பகுதியில் புராதான தொல்லியல் இடங்களாக சில இடங்களை குறிப்பிட்டு பத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் குறிப்பிடப்பட்டு அந்த பதாதைகள் பெருந்தெருக்களில் காட்சிப்படுத்தப்பட்டது.
இந்த நிலையில் அச்சமடைந்த மக்கள் காட்சிப்படுத்தது மட்டுமன்றி பாராளுமன்ற உறுப்பினரான ஞானமுத்து சிறிமே சிறீநேசன் மற்றும் ஸ்ரீநாத் மற்றும் கோடீஸ்வரன் ஆகியோர் குறிப்பிடுகின்றனர். அந்த காட்சிப்படுத்தப்பட்ட இடங்கள் காட்சி பேர்பலகை மாத்திரமல்ல, அந்த தொல்லியல் இடங்களாக சில அடையாளப்படுத்தப்பட்ட சில இடங்கள் தொல்லியல் திணைக்களத்தால் முற்றுமுழுதாக நீண்ட காலமாக தமிழ் மக்கள் விவசாயம் செய்த நிலங்கள் மறைக்கப்பட்டு அது இப்போது தொல்லியல் பகுதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது என குறிப்பிடுகின்றார். இந்த அடிப்படை காரணமாக அச்சமடைந்த தமிழ் மக்கள் ஒன்று கூடி அந்த பிரதேச சபைக்குரிய தவிசாளர்களுடன் தொடர்பு கொண்டு அது தொடர்பாக உடனடியாக அவர்கள் ஒரு கூட்டமாக இணைந்து அந்த பேர்பலகைகளை நீக்கியுள்ளனர். இந்த நிலையில் புத்த சாசன அமைச்சர் தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரான ஆனந்த விஜயபாலவின் கவனத்துக்கு கொண்டு வருகிறார். இதையடுத்து தேசிய ரீதியாக இடம்பெற்ற இந்த திட்டம், அதாவது அரசாங்கத்தினுடைய குறிப்பு என்னவென்றால், இது உருவாக்கப்பட்டது சுற்றுலா பயணிகளுக்கான இடங்களை அடையாளப்படுத்தும் விதமாக இந்த தொல்லியல் திணைக்களத்தால் இலங்கையின் வரலாற்று பூர்வீகமான இடங்களை பேர்பலகையில் காட்சிப்படுத்துவதற்காகவே இந்த பேர்பலகை திட்டம் நாடளாவிய ரீதியில் கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையிலேயே மட்டக்களப்பு மாவட்டத்தில் அடையாளப்படுத்தப்பட்ட பத்து இடங்களில் இவ்வாறான பேர்பலகைகளை நாங்கள் காட்சிப்படுத்தினோம். இந்த நிலையில் நான்கு இடங்கள் இவ்வாறு பொதுமக்கள் அதாவது ஒன்று கூடி அந்த பேர்பலகை நீக்கப்பட்டுள்ளது. இந்த பேர்பலகை பின்னால் அரசியல் குழுக்கள் இருப்பதாக அரசாங்கம் குற்றம் சுமத்துகிறது. இந்து தமிழரசு கட்சி மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்ந்த அரசியல் குழுக்களை மக்களினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க மக்கள் அச்சமடைந்துள்ளனர். ஏனென்றால் இப்பொழுது தொல்லியல் திணைக்களம் தான் மக்களுடைய தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை கைப்பற்றி அங்கு பௌத்த சின்னங்கள் இருப்பதாக பின்னர் குறிப்பிட்டு அடாத்தாக நீதிமன்றம் இடைநிறுத்தம் குறிப்பிட்டாலும் எந்த கட்டுமானங்களும் மேற்கொள்ள கூடாது என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினாலும் அதனையும் அவமதிக்கும் வகையில் பௌத்த தேரர்களின் தலைமையிலும் இராணுவத்தின் தலைமையிலும் போலீசாரின் உடைய ஈடுபாட்டினாலும் பௌத்த விகாரைகளும் நிலங்களும் ஆக்கிரமிக்கப்பட்டு வருகின்ற சம்பவங்களால் தமிழ் மக்கள் மிகவும் அச்ச மனநிலையில் வாழ்கின்ற நிலையில் இந்த தொல்லியல் திணைக்களம் பொதுமக்களுடனோ மக்கள் பிரதிநிதிகளுடனோ எந்த கலந்துரையாடலும் இல்லாமல் திடீரென அவர்களுடைய பகுதிகளில் இவ்வாறான பேர்பலகைகளை காட்சிப்படுத்தியது மக்களுக்கு அச்ச நிலையை உருவாக்கி இவ்வாறான செயற்பாடுகளை அவர்கள் மேற்கொண்டு விட்டனர். தற்பொழுது சட்ட ரீதியாக அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறிவித்துள்ள நிலையிலும் இது தொடர்பாக இனமுறுகல்கள் ஏற்படுத்தும் செயற்பாடுகளை அரசாங்கம் நிறுத்த வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர்கள் அரசாங்கத்திடம் தற்போது கோரிக்கையை முன்வைத்த அடிப்படையில் இது தொடர்பாக எதிர்காலத்தில் பேசி தீர்க்கப்படும் என தற்போது அரச மட்டத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளது. அடுத்ததாக சில தினங்களுக்கு முன்னர் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சபையில் உரையாற்றுகின்ற போது சிவஞானம் ஸ்ரீதரன் ஒரு சோழர் நிறுவனத்திடமிருந்து இந்தியாவுக்கான ஒரு நிறுவனத்திடமிருந்து இந்த சோலார் பவர் திட்டம் தொடர்பாக கையூட்டு பெற்றதாகவும் எழுபது மில்லியன், அதாவது சன்பவர் நிறுவனம் அது பெயர் மாற்றப்பட்டு தற்பொழுது அந்த பங்குதாரர்கள் மூவர் இணைந்து வேறொரு பெயரில் அந்த நிறுவனத்தை உருவாக்கி இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்ட போது இவர் இந்தியாவிடம் கட லஞ்சம் பெற்று எழுபது மில்லியன் வரையிலான பணம் இவருடைய வங்கி கணக்குக்கு நாற்பது மில்லியனும் இவருடைய மகன் யாழ்ப்பாண இந்து கல்லூரியினுடைய விளையாட்டு வீரனாக இருக்கின்ற சாரங்கன் என்பவனுடைய வங்கிக் கணக்கில் முப்பது லட்சம் ரூபாய் பணம் வைப்பிலிடப்பட்டதாக குறிப்பிட்டார். இது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளுமாறு அவர் பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். இந்த நிலையில் ஸ்ரீதரனுடைய மகன் உடனடியாக அவருடைய முகப்புத்தகத்தில் நீங்கள் இவ்வாறான கருத்துக்களை தெரிவிப்பதனின் உங்களிடம் ஆதாரங்கள் இருந்தால் நீங்கள் இந்த கருத்தை பாராளுமன்ற சிறப்புரிமையின் பின்னால் ஒளிந்து கொண்டு தெரிவிக்காமல் நேரடியாக உங்களிடம் ஆதாரம் இருக்கும் என்றால் பொதுவெளியில் தெரிவியுங்கள். நான் இதற்கு எதிராக உடனடியாக சட்ட நடவடிக்கை எடுக்கின்றேன். என் மீது இந்த ஆதாரங்களை முன்வைத்து நீங்கள் குற்றச்சாட்டை நிரூபியுங்கள். நான் என் மீது எவ்விதமான குற்றச்சாட்டுகளும் இல்லை என்பதை நிரூபிக்க தயாராக இருக்கின்றேன் என அவர் தனது முகப்புத்தகத்தில் நேரடியாக அர்ச்சுனா ராமநாதனுக்கு சவால் விடுத்துள்ளார். இந்த நிலையில் அர்ச்சுனா ராமநாதனும் ஏன் இவர் இவ்வாறு துள்ளுகிறார், இவர் இவ்வாறு செயற்படுகின்றார் என சமூக ஊடகங்களில் தன்னுடைய முகப்புத்தகத்தில் கருத்துக்களை தெரிவித்தாலும் பொதுவெளியில் சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. அவர் பாராளுமன்றத்திலே இவ்வாறு தொடர்ச்சியாக சத்தியமூர்த்தி, கேதீஸ்வரன் உட்பட பலர் மீது, யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் உட்பட ஆறு பேர் தொடர்பான லஞ்ச ஊழல், ஆறுக்கும் மேற்பட்ட லஞ்ச ஊழல்களை பாராளுமன்றத்தில் விசாரணை செய்யுங்கள் என பாராளுமன்றத்தில் அவர் தொடர்ச்சியாக உரையாற்றினார். ஆனால் அவர் நேரடியாக தன்னிடம் இருக்கும் ஆதாரங்களை சட்ட ரீதியாக இதுவரை நீதிமன்றத்தின் ஊடாக அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் பாராளுமன்றத்தில் பாரப்படுத்துகிறார். பாராளுமன்ற மௌனமாக இருப்பதாகவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குறிப்பிட்ட துறைசார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சர் என குற்றங்கள் நிரூபி குற்றம் சாட்டப்பட்ட சார்பான அமைச்சரவைகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என தொடர்ச்சியாக அவர்கள் மீது பழி போட்டு வருகிறார். ஆனால் ஆக்கப்பூர்வமான செயற்பாடுகளை அவர் மேற்கொள்ளவில்லை. தற்போது சிவஞானம் ஸ்ரீதரனுடைய மகன் இது தொடர்பாக நீங்கள் ஆதாரங்களை முன்வையுங்கள், சட்ட ரீதியாக எதிர்கொள்ள தயார் என குறிப்பிட்ட போதிலும் மௌனமாகவே இருக்கின்றமையும் அது தொடர்பாக வேறு சில கருத்துக்களை தொடர்ச்சியாக தெரிவித்து வருவதையும் அவருடைய சமூக ஊடக கணக்குகளினூடாக தொடர்ச்சியாக பல்வேறு வகையான தகவல்களை வெளிப்படுத்தி வருவதுமே அவர் தொடர்ச்சியாக செய்து வருகிறார்.